Welcome back to my channel Saranyasugu Veetu Samayal. நீங்கள் பார்த்துருப்பீங்க தம்ப்நெயிலே வந்து கோயிலுக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. இதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிற வந்து விஷயம் வந்து என்னோட பர்சனல் வந்து ஒப்பீனியன். ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட தாட் வந்து டிஃபர் ஆகும். இதை வந்து சில பேர் வந்து நெகட்டிவாக வந்து எடுத்துக்க வேண்டாம். இது வந்து சரியா இல்லை தப்பா, நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இல்லையான்றதை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். அது வந்து நான் சொல்கிறது தப்பாக இருந்தாலும் நீ சொல்கிறது தப்புன்றதையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம். ஆமாங்க, நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, கோயிலுக்கு வந்து எல்லாருனாலையும் போக முடியும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எஸ்பெஷலி வந்து ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் லேட்டாக வந்து வீட்டுக்கு வந்து வர்றவங்கலாம் வந்து கண்டிப்பாக ரெகுலராக அவங்களால கோயிலுக்கு போக முடியாது. அது மாதிரி எல்டர் பர்சன்ஸ் அவங்கனாலையும் வந்து முடியாது, நடக்க முடியாமல் இருப்பாங்க, ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. அவங்களால ரெகுலராக வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் விடுங்க, அன்றாட சாப்பாடுக்கு வந்து 3 வேளை காலையில் மதியம் சாப்பாடு சாப்பிட்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கிற மக்கள் அவங்க வேலைக்கு போகிறத பார்ப்பாங்களா, கோயிலுக்கு போகணுன்றத வந்து ஒரு முக்கியமாக ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வச்சு விடாமல் வந்து போயிட்டு இருப்பாங்களா? கிடையவே கிடையாதுங்க. அப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா மட்டும்தான் கடவுள் நம்ம கேட்குறதெல்லாம் வந்து கொடுப்பாங்களா? அப்படியா? எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லைன்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா நம்ம படைத்த கடவுளுக்கு வந்து தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும், எந்த டைமில் வந்து நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து பிஃபோர் the பார்னே வந்து கடவுள் வந்து டிசைட் பண்ணியிருப்பார், நம்மளோட லைஃப் வந்து இப்படி தான் இருக்க போகுது அப்படின்றது. நம்ம கண்டிப்பாக வந்து அதுபடி தான் வந்து லைஃப்பும் வந்து மூவ் ஆகி வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அதில் வந்து சேஞ்சஸ் வருதுன்னா வந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க்னால் மட்டும்தான் வந்து ஏதாச்சும் சேஞ்சஸ் வரும், நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு முன்னேற்றம் வந்து வரும். கோயிலுக்கு போகிறனால கடவுள்கிட்ட போய் வேண்டுறனால தான் இது நடந்துச்சு அப்படின்றது வந்து எனக்கு ஹோப் இல்லை. ஆனால் அதுக்காண்டி நான் கோயிலுக்கு போக வேண்டான்னு வந்து சொல்லலை, கண்டிப்பாக வந்து போகலாம். நமக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும் நம்ம கோயிலுக்கு வந்து போகிறனால. நம்ம வீட்லையுமே தீபம் போடுறது எதுக்காண்டிங்க? வீட்டில் வந்து இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வந்து விலகி பாசிட்டிவாக இருக்கணும், நம்மளோட திங்கிங்கும் வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். நம்ம ஒரு 5 to 10 minutes ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து எதை பற்றியும் வந்து யோசிக்காமல் ஒரே ஒரு பொருளை, ஒரே ஒரு திங்ஸை மட்டும், அதாவது நம்ம அந்த கடவுள்ன்ற அந்த ஒரு இதை மட்டும் நினச்சி உட்காந்து ஒரே இடத்துல வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம மனதை வந்து தியான நிலைமைக்கு கொண்டு போகிறோம் இல்லையா? அப்போ நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆகும். அதனால மட்டும்தான் வந்து ஒழியே ஃபுல்லாக வந்து ஹார்ட் ஒர்க்கே பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடவுளையே டிபெண்ட் பண்ணி கடவுள் நமக்கு தருவார்னு சொல்லி உட்காந்துருந்தா யூஸ்லெஸ்ஸுங்க. அதே போல் இன்னொரு விஷயமும் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து இது இப்போ பிரசாதம் வந்து டொனேட் பண்ணுவாங்க. அதாவது பால், அதுக்கப்புறம் வந்து தயிர், அந்த பௌர்ணமி அமாவாசை அந்த மாதிரி டைம்லலாம். எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து ஹோப் இல்லை. அங்கே போய் கடவுள், அதாவது வந்து ஒரு சிலையாக இருக்கிற ஒரு கடவுளுக்கு இவ்வளோ வந்து போய் செய்கிறோம், கண்ணால் நம்ம பார்க்குறோம். நம்ம கூட இருக்கிற சக மனிதர்கள் எத்தனையோ பேர் வந்து ரோட் சைடு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல், அட்லீஸ்ட் ஒரு காஃபி கூட கிடைக்காதா இன்னைக்கு அப்படின்ற லெவலுக்கு வந்து உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன விஷயமும் கடவுள் வந்து மேலேருந்து நீங்கள் ரொம்ப நினைக்கிறீங்க இல்லையா, அவர் மேலே அவ்வளோ ஹோப் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருப்பார். உங்களுக்கான அந்த பலன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இனிமேலாசி முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறத வந்து பண்ணுங்கள். முடிஞ்சாதான். அதுக்காண்டி நான் வந்து கோயிலுக்கு போக வேண்டாம் அப்படின்றது வந்து நான் சொல்ல கிடையாது. அதை நான் முதலே சொல்லிவிட்டு, அது ஒவ்வொருத்தவங்களோட ஒப்பீனியன் சொல்லிவிட்டு, நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியலை. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறது கரெக்டுனாலும் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது வந்து நீ தப்பு இந்த மாதிரி வந்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.